சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். வாருங்கள் யாது முறை அவருக்கு நான் அருமையான அனைவருக்கும் வரவேற்பு. மிக்க நன்றி அண்ணா. சாப்பிட்டாச்சா நீங்கள்? சாப்பிட்டேன் கிஷோர் அண்ணா, சாப்பிட்டேன். ரமேஷ்மா மிக்க சந்தோஷம் ரமேஷ்மா. அக்கா சாப்பிட்டேன், தற்போது ஊட்டிக்கு பயணம் செய்கிறேன். ஓ சூப்பர் சூப்பர் கண்ணத்தவங்க அருமைடி சாமி. ஹாய் சிஸ்டர், வாங்க முருகா. ஹாய் முருகா. ஊட்டி கண்ணன் சகோ வணக்கம். யாது முறை கேர்ஸ் சொல்லியிருக்காங்க. நல்லா இருக்கேன் அக்கா, நீங்கள்? நான் நல்லா இருக்கேன் ஜாக் தங்கம், நல்லா இருக்கேன் டி சாமி. <laughs> அப்பப்போ live வருவீங்க அப்படி தானே தங்கப்பில்? சிஎஸ் சகோ வணக்கம். நேரலை ஏன் இவ்வளவு தாமதம்? மாமா அண்ணா கொஞ்சம் வேலை இருந்துச்சு அண்ணா. வாருங்கள் முருகேசண்ணா வணக்கம். ஹாய் முருகேசண்ணா வணக்கம். இனிய இரவு வணக்கம் சகோதரி. வாருங்கண்ணா வணக்கம். உங்களோட வீடியோஸ்லாம் ரொம்ப ரொம்ப சூப்பராக போயிட்டுருக்கு. மாஸ் முருகேசண்ணா அருமை. வாருங்கண்ணா வணக்கம் அண்ணா. மதனி நல்லா இருக்காங்களா? உங்களை அத்தைன்னு கூப்பிடுவான்னு ஒருவர் கேட்டதா நினச்சி நினச்சி எனக்கு சிரிப்பு வருது அத்தை சத்தை. அப்படியா சதீஷ் தோழரே? சரி சரி. சதீஷ் தோழரே சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? வாங்க இதயமண்ணா வணக்கம். வணக்கம் ஹர்னிமா. ஹர்னிமா பண்ணியாச்சு பண்ணியாச்சு, நாங்கள் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணியாச்சு. வாங்க இதயமண்ணா வணக்கம். லைக் அண்ட் சிஸ்டர். மிக்க தோஷம் முருகேசண்ணா, மிக்க மிக்க நன்றி அண்ணா. இன்றைய நாள் சொல்லுங்க. இன்றைய நாளா? ஐயோ என்னவோ பெண்கள் தினம்னு சொன்னாங்களே, உண்மையா? எனக்கு தெரியாது, நீங்களே சொல்லுங்க. அழகின் வடிவே சுந்தரனின் சரிபாதியே பச்சை நிறமேனின் பாண்டிய நாட்டின் அழகாய் ஆளும் என் தாய் மீனாட்சியின் அருளாசிரியர் இந்த நேரலை மென்மேலும் வளர தமிழ் அருள் வாழ்த்துக்கள். வளர்த்து சூப்பர் யாது முறைனா வணக்கம். செல்வம் ஹாய் செல்வம் சோ வாருங்கள் வணக்கம். ஹாய் மாரிமுத்து தம்பி ஹாய் வணக்கம். எங்க ரொம்ப நாளாச்சு, ஏன் live வரல, என்னாச்சு? ஹைதி என்னது என்ன சொல்லியிருக்கீங்க சகோதரரே? ப்ராப்ளம் இருக்கா? என்ன சொல்லியிருக்கீங்க? வாங்க சித்ராமா வணக்கம். ஹாய் சித்ராமா. ஹரி ஹாய் ஹரி. சாப்பிட்டேன் சித்ராமா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? இதயமண்ணா சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு அப்படின்னு செல்லம்மா சொல்லியிருக்காங்க. நான் 10:35 நேரலை வருவேன். அப்படியா? சரிண்ணா சரிண்ணா. அக்கா நலமா? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் தங்க பிள்ளை முத்து மாரிமுத்து தங்கம் நல்லா இருக்கேன் சாமி, நீ நல்லா இருக்கியா? இரவு வணக்கம் அக்கா. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் மாரிமுத்து தங்கம், நீ சாப்பிட்டியா சாமி? மகளிர் தினம் இன்று. ஓ சூப்பர் கிஷோரண்ணா அருமைண்ணா. ஹரி சுகமா? நல்லா இருக்கேன் சித்ராமா, நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? தாமதமாக வரும் live என்றாலும் Harini சகோதரி live தரமான live அண்ணே. ஓகே, ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சிஎஸ்ண்ணா. நாளைக்கு தான் மகளிர் தினம், மார்ச் 8. அப்படியா? இன்னைக்குன்னு சொல்லிட்டு இன்னைக்கு எல்லாம் போட்டிருக்காங்களே, அதனால தான் சரி நான் ஹெட்லைன் இன்னைக்கு எனக்கு என் தம்பி சொன்னா நாளைக்குன்னு சொன்னான், அப்புறமேட்டுக்கு இன்னைக்குன்னு போட்டிருக்காங்க ஒரு சில பேர். சரி எதுக்கும் நாளை என்னன்னு போட்டு விடுவோம்னு போட்டு வச்சேன். 11 லைக்கு. ரொம்ப சந்தோஷம் மாரிமுத்து தங்கம். சாப்பிட்டியாடி சாமி? டியூட்டியில் இருக்கியா? கேஆர்சி சொல்லியிருக்காங்க. சித்ராமா அக்கா சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டே தங்கம். ஊட்டி கண்ணன்மா என்ன சாப்பிட்டீங்க? நான் வந்து தோசை சாப்பிட்டேன் சாமி. ஹாய் தங்கச்சி அம்மா வாங்க. கோபாலண்ணா வணக்கம். இனிய இரவு வணக்கம்.
வாருங்கள் கோபால் அண்ணா, நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா அண்ணா? ரகு சித்ரா சிஸ்டர் welcome அப்படின்னு கேஆர்எஸ்மா கூப்பிட்டுருக்காங்க. பாசமலரே, இன்று என்ன நாள் என்று கூட தெரியவில்லை உங்களுக்கு. ஐயோ ஐயோ, ஒரே சிரிப்பாக வருது உங்களை பார்த்தா. அப்படியா? இருக்கட்டும் இருக்கட்டும். என் தாய் தமிழ் உறவை உடன் பிறப்பை தங்கச்சி அம்மா தமிழ் அன்புடன் வரவேற்கிறார். அருமை யாது முறை நான் இன்று கிடையாது. ஓ அப்படியா கேஆர்சிமா, சரிடி தங்கம். என் தாய் தமிழ் உறவை உடன் பிறப்பை பாசமலை கிராமத்து பூங்குயிலி கல்வி. நல்லா இருக்கேன், நான் சாப்பிட்டேன். பாப்பா நல்லா இருக்கா? சாப்பிட்டா? நான் இன்னும் சாப்பிடல, அதுக்கு தான் கடையை தேடிக்கிட்டு இருக்கேன். இப்போதான் மார்க்கெட்டில் இருக்கு. ஓ அப்படி, அப்போதான் டியூட்டி முடிஞ்சதா இதேமண்ணா? சரிண்ணா சரிண்ணா. ஓகே. யாது முறை ஆசை தரும் இறைவனுக்கு நன்றி சொல்லி அன்பை தரும் உறவுகளுக்கு தமிழ் அன்பு வணக்கம். யாதும் முறை நான் அருமை அருமை. நான் சரி விடுங்க. சரிண்ணா சரிண்ணா கிஷோரண்ணா. சிவகார்த்திக் சிவகுமார் சென்னை ஹாய், வாருங்கள் வணக்கம். ஹரி என்ன பியூட்டிஃபுல் சித்ராம்மா, அப்படியா இருக்கு? ரொம்ப சந்தோஷம் சித்ராம்மா. யாதும் முறை நான் அருமை அக்கா மகளிர் தின அட்வான்ஸ் வாழ்த்துக்கள். சூப்பர் ஊட்டி கிடந்தவங்க ரொம்ப ரொம்ப நன்றிடி தங்கம், ரொம்ப ரொம்ப நன்றி. இது புது சேனல் அக்கா, பழைய சேனலா? ஏதோ நோண்டி வச்சு அந்த சேனல் போச்சு அக்கா. ஐயோ அப்புறம் என்னாச்சு அந்த சேனல் ஏதாச்சும் இதாயிட்டா? கவனமா இருக்க வேண்டியதானே மாரிமுத்து. ஹாய் மியா, வாருங்கள் வணக்கம். ஹலோ மியா வணக்கம். தோளா தோளா தோள் கொடு கொஞ்சம் சாய்ந்து கொள்ள. வாருங்கள் மியா, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? டியூட்டியில் இருக்கீங்களா? சிவகுமார் சென்னை. அன்பு உறவுகளை இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் உறவுகளை தமிழ் அன்பு வணக்கம். யாதும் முறை அருமை அன்பு உறவுகளை மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அருமை யாது முறை நம் மகளிர் தினம் மார்ச் 8, அது ஆண்களுக்கு தெரிகிறது. ஆனால் ஆண்கள் தினம் எப்போது என்று ஒரு பெண்ணுக்கு கூட தெரியாது. கண்டிப்பாக தெரியாது சிஎஸ் அண்ணா. ஊட்டி கண்ணன்மா.